சவுதி அரேபியாவின் நகராட்சி மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் பொது சுகாதாரத்தை மேம்படுத்தவும் குழந்தைகளை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் புகையிலை விற்பனை செய்பவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி உணவு மற்றும் மருந்து ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட புகையிலை பொருட்கள் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும். சீல் செய்யப்பட்ட பொட்டலத்தில் சிகரெட்டுகளை விற்க வேண்டும். தனித்தனியாகவோ சில்லறையாகவோ விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் புகையிலை பொருட்களுக்கு விலை குறைப்பது, விளம்பர சலுகைகள் கொடுப்பது, இலவசமாக பரிசுகள் கொடுப்பது, ஃப்ரீ சாம்பிள்கள் கொடுப்பது ஆகியவை தடை செய்துள்ளது. புகையிலை விளம்பரங்களை கொண்ட எந்த ஒரு பொருளையும் இறக்குமதி செய்வது, விற்பனை செய்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வெண்டிங் மிஷின்களில் புகையிலை அல்லது அதன் தயாரிப்பு கொண்ட பொருட்களை விற்பனை செய்வது அல்லது காட்சிப்படுத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. புகையிலை விற்கும் கடைகளில் புகையிலை எதிர்த்து போராடுவதற்கான தேசிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட எச்சரிக்கை பலகையை வைத்திருக்க வேண்டும். இதில் புகைப்பிடிப்பதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் புகைப்பிடித்தல் மற்றும் புகையிலை பொருட்கள் வாய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் மற்றும் இதய நோய்களுக்கு முக்கிய காரணம் போன்ற வாசகங்கள் இடம்பெற வேண்டும். கூடுதலாக பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்வதற்கு தடையை அறிவிக்கும் பலகையையும் வைத்திருக்க வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள்.